அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் ஜோதிடர் ராஜா ஜி பேசுகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது 2024 அட்சய திருதியை தங்கம் நகை வாங்க முடியலையா? கவலையை விடுங்க. இந்த சில பொருட்களை வாங்கினாலே போதும், உங்கள் வீட்டில் செல்வம் கொளிக்கும். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். ஆன்மீகம், ஜோதிடம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். அக்ஷய திருதியை நாளில் நாம் வாங்கும் பொருட்கள் மென்மேலும் வளரும். இந்து மதத்தின் அக்ஷய திருதியை பண்டிகைக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. எந்த ஒரு புதிய வேலையையும் தொடங்குவதற்கு தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை வாங்குவதற்கும் இது ஒரு நல்ல மற்றும் சாதகமான சந்தர்ப்பமாக கருதப்படுகிறது. சில பக்தர்கள் பண நெருக்கடியால் இது போன்ற மதிப்புமிக்க பொருட்களை வாங்க முடியாமல் போகலாம். ஆனாலும் தங்கம் மற்றும் வெள்ளிக்கு பதிலாக எந்தெந்த பொருட்களை வாங்கி வைப்பதால் நாம் வீட்டில் செல்வம் கொழிக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த ஆண்டு அட்சய திருதியை மே மாதம் 10ஆம் தேதி அன்று கொண்டாடப்பட உள்ளது. காலை 4:17 மணிக்கு திருதியை திதி தொடங்குகிறது. அதே சமயம் மே 11ஆம் தேதி மதியம் 2:50 மணிக்கு முடிவடையும். இது தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவதற்கான சாதகமாக கருதப்படுகிறது. மகாலட்சுமி தேவிக்கு தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவதில் மகிழ்ச்சியை அடைந்துள்ளார். இருப்பினும் இது பணவீக்கம் காலம் என்பதால் அனைவராலும் தங்கத்தை வாங்க முடியாது அல்லவா? அதனால் தங்கம் தவிர வேறு என்னென்ன வாங்கலாம் என்பதை பற்றி இதில் பார்க்கலாம். தங்கம் விலை நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை எட்டி வருவதால் தங்க நகை வாங்க பலரால் முடியாது. அதனால் அதற்கு பதில் வேறு எந்த மாதிரியான பொருட்கள் வாங்கினால் நல்லது என ஜோதிடர்கள் கணித்து வைத்திருக்கிறார்கள். அவை வளத்தின் அடையாளமான பருப்பு வகைகள், பசுமை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமான கீரை மற்றும் காய்கறிகள், செல்வத்தின் சின்னங்களான தானியங்கள் அதாவது அரிசி, பார்லி, மண்குடம், சங்கு, ஸ்ரீ எந்திரம், புனித பொருட்களான நெய் ஆகியவற்றை தங்கத்திற்கு மாற்று பொருளாக வாங்கினால் வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகும், பணம் குவியும். அதனால் தங்கம் மட்டுமே வாங்க வேண்டும் என்ற நியதி இல்லை. அன்றைய நாளில் என்ன வாங்கினாலும் அது உகந்ததே. அன்றைய நாளில் வாங்கும் எந்த பொருளும் வீட்டில் குறைவின்றி இருக்கும் என்பதே பொருள். ஆகவே எதையும் வாங்கலாம். அதாவது உப்பு, அரிசி, வலம்புரி சங்கு, சோழிகள் மற்றும் தேவையான ஆடைகள், ஒரு சிறு பாத்திரம் என எதை வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கி வைப்பது மிகவும் நல்லது. பெண் பார்ப்பது, நிச்சயதார்த்தம் செய்வது, சுப காரியங்களை இந்த நாளில் செய்வது மிகப்பெரிய நல்லது என்பது கடவுளுக்கு நிகரான ஒன்றாகும். ஆகவே அது வீட்டில் குறைவில்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அன்றைய தினம் அரிசி வாங்கி வைக்கலாம். அந்த தினத்தில் புதிதாக வாங்கிய அரிசியிலிருந்து சிறிதளவு எடுத்து யாரேனும் ஒருவருக்கு தானம் அளிப்பதால் பல மடங்கு புண்ணியமும் தானமும் உங்கள் குடும்பத்திற்கு வந்து சேரும். அக்ஷய திருதியை அன்று தங்கம் வாங்க முடியாதவர்கள் புதிதாக வெள்ளை நிற வலம்புரி சங்கை வாங்கி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வீட்டின் பூஜை அறையில் வழிபடுவதால் லட்சுமி நாராயணன் எனப்படும் திருமால் மற்றும் மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அக்ஷய திருதியை அன்று மங்களகரமாக மஞ்சள் மற்றும் குங்குமத்தை வீட்டிற்கு வாங்கி வந்தால் நல்லது. அது நன்றாக பல மடங்கு பெருகும், எப்போதும் வீட்டில் குறையாமல் இருக்கும். அதனாலே வீடே லட்சுமி கடாட்சமாக இருக்கும் என்பது ஐதீகம். அன்னதானம் செய்வது மிகச் சிறந்தது. அத்துடன் அடுத்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை கொடுக்க வேண்டும். பணமாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அவர்களுடைய தேவை என்னவோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுப்பது மிகப்பெரிய நல்லது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அக்ஷய திருதியை நாளில் நீங்கள் வாங்கி வைக்கும் பொருளால் உங்களுக்கு செல்வமும் பண வரவும் மன மகிழ்ச்சியும் கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இத்துடன் இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தால் என்னை மன்னித்தருள வேண்டுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.